காசு இருக்கட்டும் எல்லாம் இருக்கட்டும் நீ எத்தனை தான் சம்பாதிச்சாலும் கடைசியில் போய் இல்லை நான் நின்றுட்டே பேசுறேன் என்னதான் காசு பணம் எது வேணுமாலும் இருந்தாலும் பொழுதோடு போய் நிம்மதியாக தூங்குறதுக்கு வீடு வேணும் வீட்டு ரோட்டில் படுக்க முடியாது ஏன்னா நம்மளாம் ஜோசி ரோட்டில் படுத்துருந்தா ஏன்னு கேட்பாங்க அப்போ நிம்மதியான ஒரு நிலை வேணும் ஒரு வீடு வேணும் அப்ப இந்த வீடு கட்டக்கூடிய விஷயங்களில் தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு நம்மளோட சேனலில் பார்த்துட்டு நம்மளுடைய நேரடியாக லைவ் பார்த்துட்டு இந்த வாடிக்கையாளரெல்லாம் ஒரு கமெண்ட் பாக்ஸில் எனக்கு தெரிவிப்பாங்க அது இல்லாமல் என்னோடய வாட்ஸ்அப்பில் போடுவாங்க ஒன்றுமே பேச மாட்டாங்க யாருன்னு தெரியாது என்கிட்ட பேசவும் மாட்டாங்க ஆனால் வாட்ஸ்அப்பில் இரநூறு மெசேஜ் முந்நூறு மெசேஜ் இருக்குது எப்படி இருக்கும் ஒரு வீட்டோட படம் இருக்குது இது எப்படி இருக்குது நான் வேறு வே வேலை வெட்டி இல்லையா எனக்கு நான் தெரியாமல் கேட்குறேன் வேறு வேலை வெட்டி இல்லையா அதாவது நீங்கள் கேட்குறது கரெக்டு அதையும் ஒரு மரியாதை சபை நாகரிகன்னு ஒரு அர்த்தம் இருக்கணும் ஒரு ஃபோனை போட்டு ஐயா இப்படி அனுப்பிச்சிருக்குறேன் பொருளாதாரம் ஏற்கனவே சொல்லிட்டாரு எங்களுக்கும் குடும்பம் பொருளாதாரம் இதை நம்பி தான் அப்படியும் சப்போஸ் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா உங்களுக்கு நாங்கள் நீங்கள் அந்த பொருளாதாரத்தை இந்த விஷயத்த கேட்குறது கூட வாய் கூட இல்லையா அதை வந்து தாராளமாக கேட்டால் நாங்கள் உங்களுக்கு எங்களால் முடிஞ்ச உதவி பண்ணிகிட்டு தான் இருக்கிறோம் ஆனால் எதுவுமே பேசாமல் மொட்டையாக ஒரு கேள்விக்குறி முட்டி போட்டு ஒரு படத்தை போட்டு அனுப்பிச்சிருப்பாங்க அப்போ அப்படியே கோவம் வருவார் நம்மளுக்கு பயங்கரமான விரக்தியில் இருக்கும் அப்போ நம்ம ஒரு ஒரு நார்மலாக ஒரு வீடு கட்டுறவங்க எந்தெந்த இடத்துல தோக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ஜோதிடத்தை ரீதியாக தான் நம்ம எந்த விஷயத்தை பேசினாலும் ஜோதிடத்தை டச் பண்ணி டச் பண்ணி தான் பேசுவோம் ஜோதிடம் இல்லாமல் எந்த ஒரு விஷயம் இல்லை அதே மாதிரி நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன் பஞ்சபூதங்கள் அப்படிங்கிறது நாலாவது ராசி ஜோதிடங்கிறது அஞ்சாவது ராசி இந்த பஞ்சபூதங்களில் உருவானது தான் ஜோதிடம் அதாவது பஞ்சபூதங்கள் நாலாவது ராசின்ட்ட இந்த நாலாவது ராசியோட ஒரு ஸ்டெப் ஒரு முப்பது பர்சண்டோட அடுத்த பரிணாமம் தான் அந்த ஜோதிடம் அப்போ முதல்ல சில நட்சத்திரங்கள் இருக்குது அது இந்த வீடு கட்டுறதுக்காக இருக்கட்டும் நம்ம இந்த சில நட்சத்திரத்தை வந்து இந்த வீடு கட்டுறதுக்கு மட்டும் நான் இந்த நேரத்தில் ஒப்பிட்டு பேசுகிறேன் அது நிறையா விஷயங்களுக்கு வரலாம் வரும் அது துல்லியமான பலனை கொடுக்கும் இந்த கண்டாந்த நட்சத்திரங்கள் அப்படின்னு ஒரு சில நட்சத்திரங்கள் இருக்குது அதாவது கண்டாந்த நட்சத்திரங்கள்னா என்ன முதல்ல அது தெரியும் கண்டாந்திரம்னா என்ன ஒரு மனிதனுடைய கண்டம் பிளஸ் அந்தரம் அதாவது அவனுடைய அந்தரங்க விஷயங்களை கண்டமாக்குவது அதாவது அவனுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்களை கண்டமாக்கி அவன் அனுபவிக்கிறானோ அதுதான் கண்டாந்திர நட்சத்திரங்கிறது அப்போ இந்த கண்டாந்திர நட்சத்திரம் அப்படிங்கிறது அந்த நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்துட்டாலே சரி இல்லை ஒரு வீட்டில் இருந்துட்டாலே அவங்களுடைய பிரச்சனை உள்ளாகுதுன்னு அர்த்தம் இப்போ இந்த கண்டாந்திர நட்சத்திரம்னா என்னென்ன நட்சத்திரம் அது தேவை முதல்ல இப்போ நம்ம ஏற்கனவே சொல்லிக்கிறோம் ஒரு ராசி மண்டலம் அப்படிங்கிறது வந்து முந்நூற்றி அறுபது டிகிரி ராசிங்கிறது பன்னெண்டு ராசி இந்த பன்னெண்டு ராசியில் அந்த கேந்திரம் கூடிய அதிர்ஷ்ட கேந்திரம் இந்த இன்ப கேந்திரம் இந்த துன்ப கேந்திரம்ன்ட்டு மூணு கேட்டகரி அதைத்தான் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டாப்பிக்கில் லாங்குவேஜில் பேசுவாங்க மேசம் மண்டலம் அந்த அதிர்ஷ்டகேந்திரத்தை தான் மேசம் மண்டலம் வாங்க அடுத்தது வந்து இன்ப கேந்திரத்தில் வந்து சிம்ம மண்டலம் வாங்க இந்த கேந்திரத்தை வந்து தனுசு மண்டலம் வாங்க இது ஒரு கேட்டகிரி அவங்கவுங்க ஒரு பேர் வச்சுக்கிறாங்க எல்லாம் ஒன்று தான் மொத்தத்தில் அப்போ இந்த மண்டலமாக இருந்தாலும் சரி அதிர்ச்சி நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிட்டாலும் சரி நல்லா புரிஞ்சுக்குங்க இந்த மேசமண்டலத்துடைய முதல் நட்சத்திரமும் அந்த மண்டலத்துடைய கடைசி நட்சத்திரம் அப்போ என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மேசத்த ராசியில் முதல் நட்சத்திரம் என்ன நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் மேச ராசியுடைய முதல் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் அதுவே இந்த மேச மண்டலத்துடைய கடைசி ராசி எது ராசி அந்த கடைசி ராசியுடைய அந்த நாலாவது ராசியுடைய கடைசி நட்சத்திரம் அப்ப ஆயுள்ய நட்சத்திரம் அப்ப அஸ்வினி நட்சத்திரமும் ஆயுள் நட்சத்திரமும் இந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல இருந்து கண்டாந்திர நட்சத்திரங்கள் அதனால மனசுல புரிஞ்சுக்குங்க அதே மாதிரி சிம்ம மண்டலம் அப்படிங்கக்கூடிய இந்த இன்ப கேந்திரம் அப்படிங்கக்கூடிய இடத்துல சிம்மத்தில் முதல் நட்சத்திரம் எது மக நட்சத்திரம் அந்த சிம்ம மண்டலத்துடைய கடைசி ராசி இதுனா விருச்சக ராசி அப்போ கேட்டை நட்சத்திரம் அப்போ மக நட்சத்திரமும் கேட்டை நட்சத்திரமும் இந்த ரெண்டு நட்சத்திரமும் கண்டாந்த நட்சத்திரம்னு பேர் இதே தனுசு ராசி மண்டலத்தில் அந்த துன்ப கேந்திரத்தில் முதல் நட்சத்திரம் என்ன நட்சத்திரம் மூல நட்சத்திரம் கடைசி நட்சத்திரம் ராசியில் ரேவதி நட்சத்திரம் அப்போ அஸ்வினி நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம் மக நட்சத்திரம் கேட்ட நட்சத்திரம் மூல நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம் இந்த சிம்பிளாக இந்த ஆறு நட்சத்திரங்கள் தான் கண்டாந்தரம் நட்சத்திரம்னு பேர் அப்போ இந்த ஆறு நட்சத்திரங்களில் ஏதாச்சும் ஒரு கிரகம் நின்றுட்டாவே அந்த கிரகங்கள் அவனுடைய அந்தரங்களை கண்டப்படுத்தி விடுவான் ஒரு சிம்பிள் லாஜிக் அதுதான் அப்போ இந்த நட்சத்திரம் பூரா கண்டாந்தர நட்சத்திரங்கிறப்ப இந்த கிரக இந்த நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் நின்று ஒரு இருக்கிறாருன்னா அந்த கிரகம் முதல்ல கெட்டு போயிடும் அதே மாதிரி அந்த கிரகம் இந்த பன்னெண்டு ராசியில எந்த இடத்துல இருந்தாலுமே அந்த ராசிக்கு ஒரு வழிகளையும் வேதனைகளையும் ஒரு மனதுக்கத்தையும் துக்கத்தையும் துன்பத்தையும் கொடுத்தே தீரும் இது ஒரு கான்செப்ட் எல்லாருமே நினைச்சிட்டு இருப்பாங்க அந்த விருச்சிக ராசிக்காரங்க பூரா பேசிக்கிட்டே இருப்பாங்க அடிக்கடி அதுல பர்டிகுலரா அந்த கேட்ட நட்சத்திரக்கார நண்பர்கள் மட்டும் என் வாழ்க்கையில நான் படாத பாடு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறேன்னு சொல்லிட்டே இருப்பாங்க எல்லா வீடியோலும் பாத்தீங்கன்னா சொல்லுவேன் கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிப்பாங்க ஏன் அப்படின்னா இந்த கேட்ட நட்சத்திரத்திலேயே முதல்ல இந்த அசு கேதுவுடைய நட்சத்திரக்கு பார்த்தீங்களா அசுவினியாக இருக்கட்டும் மகமாக இருக்கட்டும் மூலமாக நட்சத்திரம் இந்த நட்சத்திரங்கள் வந்து கண்டாந்திர நட்சத்திரத்தை வந்து இந்த கேதுவுக்கு மட்டும் ஒரு ஐம்பது சதவீதம் ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணும் நல்ல விஷயத்த அதே மாதிரி இந்த கேட்ட நட்சத்திர வரதுக்கு பார்த்தீங்களா அதுக்கு நூறு சதவீதம் கண்டிப்பாக துன்பத்தையும் துயரத்தையும் கொடுத்தே தீரும் ஏன்னா அது காலச்சக்கரத்துல எட்டு கூடிய ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் அப்போ யாராருக்கு ஒருத்தருக்கு கண்டாந்திர நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் நின்று திசை நடத்தனோ புத்தி நடத்தணும் பிரச்சனைன்னு சொல்லிக்கிறேன் அப்போ கண்டாந்திர நட்சத்திரம் வரக்கூடிய அந்த பாயிண்ட்டு இந்த நாலாவது ராசியில் மட்டும் விழுந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க நாலாம் இடம்னா என்ன நிலம் வீடு வண்டி வாகனம் அவன் வாழ்க்கையில் சம்பாதிக்கக்கூடிய சொத்து இந்த நட்சத்திரத்தில் மட்டும் அந்த நாலாம் பாவத்துடைய பாவ ஆரம்ப முனைன்னு உங்களுக்கு தெரியும் அதாவது நாலாம் பாவத்தை இயக்கக்கூடிய அந்த டிகிரி என்னவோ அந்த டிகிரி ஆனது அந்த கண்டாந்தர நட்சத்திரத்தில் உழுந்துட்டாவே முதல்ல அவ இடம் வாங்குறதுக்கு தகுதி இல்லாத ஆளுன்னு நம்ம முடிவு பண்ணிடலாம் அப்படி இடம் வாங்கினானா கண்டிப்பாக அந்த இடம் அவங்ககிட்ட தங்காது இது வந்து நம்ம சும்மா நார்மலாக பேசல நம்மளுடைய இருபது இருபத்தஞ்சி வருடத்தில் அந்த இடம் பூமி சொத்து இந்த வீடு சம்மந்தப்பட்டதுலேயே பல ஆராய்ச்சி பண்ணணுனாலும் இந்த விஷயத்தை பேசுகிறோம் அந்த கண்டாந்தர நட்சத்திரம் நாலாம் பாவம் ஆறாம் முனையில் உழுந்துச்சுனாவே அவனுக்கு சரியான ஒரு நிலம் வாய்ப்பதில்லை அந்த தாயாருக்கும் மகனுக்கும் உள்ள உறவுகளில் விரிசல் ஏற்படுது அடுத்தது இந்த குழந்தை பிறக்கக்கூடிய விஷயங்களிலும் ஒரு சின்ன பாதிப்பை கொடுக்குது இது எல்லாமே கொடுத்துக்கிட்டு இருக்குது இது அனுபவத்தில் உண்மை அதுவே அந்த கண்டாந்திர நட்சத்திரம் நிலத்துக்கு காரகனான செவ்வாய் கிரகம் அந்த செவ்வாய்ங்கிற கிரகத்துக்கு மட்டும் இந்த கண்டாந்திர நட்சத்திரம் ஏதாவது நான் சொல்லக்கூடிய நட்சத்திரம் வந்துட்டால் அவங்க தயவு செய்து உங்கள் பேரில் நிலம் வாங்கிடாதீங்க கண்டிப்பாக உங்கள் பேர் உங்கள் பேரில் வாங்கினீங்கன்னா நிலத்தை நீங்கள் உருப்படியாக வச்சுருக்க முடியாது இல்லைன்னா நிலத்துல நீங்கள் பாதிப்பாக அடைஞ்சே தீரணும் அந்த நிலத்தினால் நீங்கள் அசிங்க அவமானம் இல்லைன்னா வீடு கட்டினீங்கன்னா பல சிக்கல்களையும் வருத்தத்தையும் நீங்கள் அடைஞ்சே தீரணும் இது அடுத்தது பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு காரகன் அப்படின்னாவே முதல்ல வீடு அப்படின்னாவே முதல்ல சுக்கரன் தான் அப்போ உங்களுக்கு இந்த சுக்கரன் அந்த கிரகமும் இந்த கண்டாந்திர நட்சத்திரம் சுக்கரன் என்ற நட்சத்திரம் கண்டாந்திர நட்சத்திரமாக வந்துட்டாவே மூணு விஷயங்கள் அவனுக்கு பாதிக்கப்படுது நம்ம பார்த்துட்டோம் என்ன பாதிக்கப்படுது சுக்கரன் அப்படின்னா ஒரு பொதுவாக நம்ம கட்டக்கூடிய வீட்டுக்கும் அவர் தான் காரகன் அடுத்தது நம்மளுடைய வாழ்க்கை துணைக்கும் அவர் தான் காரகன் அடுத்தது வண்டி வாகனம் நம்ம ஓட்டக்கூடிய ட்ராவல் அந்த கிரகத்து அதுக்குமே அவர் தான் காரகன் அப்ப அந்த சுக்கரனுக்கு மட்டும் இந்த கண்டாந்திர நட்சத்திரம் வந்துட்டாவே அது பொதுவாக நீங்க அந்த காலச்சக்கர ராசியில் எந்த ராசியில் இருந்தாலும் அதனை சார்ந்து பிரச்சனை கொடுக்கும் இருந்தாலும் பர்டிகுலராக அந்த சுக்கரன் வந்து கண்டாந்திர நட்சத்திரத்தில் இருந்துவிட்டாவே அவங்களுக்கு வீடு கட்டுனா பிரச்சனை வந்துடுது வீட்டின் மூலம் நிம்மதி இல்லாத தன்மை கொடுக்குறது கூட சுகஸ்தானம் கெட்டு போயிடுது கணவன் மனைவியுடைய ஒற்றுமை இல்லாமல் போகுது அடுத்தது பார்த்திங்கன்னா வண்டி வாகனங்களை அவங்க பேரில் வாங்கினாவே அவங்களுக்கு வண்டி ஆக்சிடெண்ட் ஆகுது வண்டியின் மூலம் பணம் ம பண வருத்தங்களை கொடுக்குது அதே மாதிரி சுக்கரன் வந்து கண்டாந்திர நட்சத்திரத்தில் இருந்துட்டா மனைவிக்கும் கணவனுக்கு இருக்கக்கூடிய அந்த உறவு ரிலேஷன்ஷிப்ஸே சரியாக இல்லை அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த கண்டாந்திர நட்சத்திரமான அந்த கேட்ட நட்சத்திரத்தில் காலச்சக்கரத்தில் எட்டாவது நட்சத்திரம் எட்டாவது ராசியில் இருக்கக்கூடிய கேட்ட நட்சத்திரத்தில் யாரை பார்த்தீங்கன்னாலும் சரி கல்யாணம் பண்ணவங்களும் நீங்கள் யாரை கேட்கலாம் கேட்டு பாருங்க கேட்ட நட்சத்திரக்காரங்க மட்டும் எனக்கு கணவன் மனைவியுடைய அந்தரங்க விஷயத்தில் நான் ஃபெயிலியிருங்கங்கிறேன் இல்லை அவங்களுக்குள்ள ஒன்று ஆணா இருக்கிறவன் ஒரு அந்த அந்தரங்க விஷயங்கள் கிடைக்காம வேற ஒரு அந்தரங்கத்தை தேடக்கூடிய ஆரம்ப ஒரு சூழ்நிலைக்கு போயிடுறாங்க அப்போ இந்த கண்டாந்திர நட்சத்திரங்கிறது பல விதத்தில் ஒவ்வொரு மனிதருடைய வாழ்க்கையிலையும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது அப்போ இந்த கண்டாந்திர நட்சத்திரத்திலேயே பர்டிகுலரா நம்ம சொல்ல போனோம்னா இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய இந்த கேட்ட நட்சத்திரங்கிறது ரொம்ப நம்ம இம்பார்ட்டண்ட்டாக நான் பார்க்க வேண்டிய நட்சத்திரம் அப்போ இந்த கண்டாந்திர நட்சத்திரத்தில் இந்த கேட்ட நட்சத்திரத்துலையும் அதே மாதிரி மூல நட்சத்திரத்திலையும் ஒரு ஜாதகர் பிறந்துட்டாவே காலச்சக்கரத்தில் ஒன்பதாவது வீட்டுக்குடையவங்க தான் அந்த மூல நட்சத்திரம் அப்போ மூலம்னா யார் ஒன்பதாம் இடம்ங்கிறாரு தந்தை அப்போ இந்த கேட்ட நட்சத்திரம் மூல நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்துட்டாவே அவங்க வாழ்க்கையில் தந்தை வழி கருமாக்களை அனுபவிக்கிறதுக்காகவே அவர்கள் பிறந்திருக்கிறார்கள் சிம்பிளாக சொல்லிட்டு போயிடலாம் யாரார் கேட்ட நட்சத்திரத்தில் மூல நட்சத்திரத்தில் ஒரு குழந்த ஜனனம் ஆகுது அப்படின்னா நிச்சயமாக அவங்க தந்தையுடைய கர்மாவளி தந்தையுடைய கண்டாந்த தோஷத்தில் பிறந்திருக்கிறார்கள் பித்திரு கண்டாந்த தோஷம் அப்படின்னு பேர் அதே மாதிரி காலச்சக்கரத்துல நாலாவது ராசி நாலுங்கிறது தாய் அப்போ அங்கே என்ன நட்சத்திரம் இருக்குது கண்டாந்த நட்சத்திரம் ஆயில்யம் மகம் அப்போ இந்த ஆயில்யம் நட்சத்திரத்துலேயும் மக நட்சத்திரத்துலையும் பிறக்குது அப்படின்னு ஒரு குழந்தை பிறக்கிறாங்க அப்படின்னாவே அதுவும் நல்லா பர்டிகுலராக தெரிஞ்சுக்குங்க எல்லாமே கடைசி பாதமாக இருக்கணும் நல்லா புரிஞ்சிக்கணும் இப்போ அஸ்வினி நட்சத்திரம் இருக்குதுன்னா அஸ்வினி நட்சத்திரத்தில் முதல் பாதம் ஆயிலி நட்சத்திரத்தில் நாலாவது பாதம் மக நட்சத்திரத்தில் ஒன்றாவது பாதம் ஆனால் கேட்ட நட்சத்திரத்துக்கு பூரா எல்லா பாதமே செட் ஆகும் அப்போ ஆயிலி நட்சத்திரம் நாலாம் பாதத்துலேயும் மக நட்சத்திரத்தில் ஒன்றாம் பாதத்துலேயும் ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னாவே அவங்களுக்கு தாய்வழி கண்டாந்த தோஷம் நிச்சயமாக ஏற்படுத்தும் அந்த நாலாம் பாவ காரகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அனைத்தும் பாதிக்கப்படும் அடுத்தது அதே மாதிரி இந்த காலச்சக்கரத்தில் பன்னெண்டாவது ராசி அப்படிங்கிறோம் மீன ராசி அதுக்குள்ள இருக்கக்கூடிய நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம் அப்ப ரேவதி நாலாம் பாதத்திலையும் அஸ்வினி நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்திலையும் இருக்கக்கூடிய அந்த பின் பாயிண்ட் அப்படிங்கிறது கண்டாந்தத்திலேயே சிவகண்டாந்தம் அப்படின்னு பேரு அப்படின்னா சிவகண்டாந்தம்னா என்ன அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில பூர்வீக புண்ணியத்தில் நம்ம என்ன கருமாக்களை நம்ம முன் ஜென்மத்தில் நம்ம செஞ்சுட்டு வந்திருக்கிறோமோ அந்த கருமாக்களை சொல்வது தான் இந்த ரேவதி நட்சத்திரத்துடைய கடைசி பாதமும் அஸ்வினி நட்சத்திரத்துடைய மொத பாதம் அப்போ பூர்வீக புண்ணிய கருமாக்களை ஒருத்தருக்கு வெளிப்படுத்துறது அப்படிங்கிறது அதான் சக்கரத்தில் பன்னெண்டாவது ராசி மோட்சஸ்தானம் அப்படிங்கிறோம் அப்ப இப்படி நான் சொல்லக்கூடிய நட்சத்திரத்துல எல்லாம் இருந்துட்டாவே அவன் ஏதோ ஒரு விஷயத்துக்காக அவன் நிக்கக்கூடிய பாவத்துக்காக இயங்கிக்கிட்டே இருப்பான் அதன் மூலம் ஒரு ஏக்கம் இருந்துகிட்டே இருக்கும் இதுவே இந்த கேட்ட நட்சத்திரத்துல ஒருத்தர் கண்டாந்த தோஷத்துல ஒருத்தர் பிறந்திருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக அந்த திருமண வாழ்க்கை அதாவது செவ்வாய்ங்கிற கிரகத்தோடைய ஒரு கொடுப்பினை கம்மி அப்படின்னு நம்ம சொல்லிடலாம் செவ்வாயோட கொடுப்புனைனா ஒன்று மூத்த சகோதர அதாவது கேட்ட கேட்ட நட்சத்திரத்துல மூத்தவங்களாக யாராச்சும் பிறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க மூத்தவங்கன்னா அது பெண்ணாக இருக்கலாம் இல்லை ஆணாக இருக்கலாம் மூத்தவங்களாக பிறந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக சகோதர வழி உறவுகளில் அவங்களுக்கு பெரிய மன வருத்தம் இழப்பு சங்கடம் தோல்வியை அவங்க அனுபவிச்சே தீரணும் அதுவே எனக்கு அண்ணன் தம்பி இல்லை அண்ணன் இல்லை அப்படின்னா செவ்வாயினா ஒரு பொண்ணுக்கு சகோதரனையும் குறிக்கும் திருமணத்துக்கு பிறகு கணவனையும் குறிக்கும் அப்ப தன்னுடைய கணவனுக்கு அந்த தோஷத்தை கொடுக்கும் அப்ப அந்த கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய உறவுகள் மிகப்பெரிய அளவுக்கு வளர்ச்சி கொடுக்காது அப்ப அப்ப இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னாவே இத நம்ம இந்த இடத்த எதுக்கு பேசுறோம் அப்படின்னோம்னா நம்மளுடைய இந்த வாஸ்து வீடு கட்டுறவங்க எல்லாருமே நினைச்ச நேரம் பாலகால் போட்டுக்கிறாங்க நினைச்ச நேரம் ஒரு வேலையை ஆரம்பிச்சுக்கிறாங்க நினைச்சதை பண்றாங்க எதுவும் தேவையில்லை நீ எந்த நேரத்துல வேணுமே பண்ணும் அப்படின்னா இந்த வாஸ்து எந்திரிக்கிற நாளுக்கு வேலை இல்லையா இல்ல இந்த வாஸ்து வேற வேலை இல்லையா தூங்கிட்டே தான் இருப்பாரா அவர் எந்திரிச்சு சில நல்ல காலங்களை செய்ய மாட்டாரான்னா எல்லா கிரகங்களும் எல்லா கிரகங்களுமே நட்சத்திரத்தினோட அடிப்படையில தான் இயங்கிட்டு இருக்குது அப்ப நட்சத்திரம் அப்படிங்கிறது தன்னுடைய பாதங்கள் வழியாக சென்று கொண்டிருக்கிறது அப்ப அந்த கண்டாந்திர நட்சத்திரத்துல நீங்க தயவு செய்து ஒரு வீட்டு வேலையை ஆரம்பிக்கிறதோ வீட்டுக்கு ஒரு கிரக பிரவேசம் செய்கிறதோ இந்த அவ தயவு செய்து இந்த நட்சத்திரத்தில் செய்யாதீங்க இந்த நட்சத்திர நாளில் இந்த கண்டாந்திர நாளில் வீடு கட்டுனவங்களையெல்லாம் பார்த்துட்டேன் பெரிய மன உளைச்சல் அழுத்தம் விதத்தில் அஞ்சு லட்சம் ரூபாயில் வீடு கட்டுறவன் எட்டு லட்ச ரூபா பத்து லட்ச ரூபா செலவாயிருக்குது நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க அதையெல்லாம் நம்ம சர்ச் பண்ணி பார்த்தோம்னா இந்த கண்டாந்திர நட்சத்திரத்தில் தான் நான் இன்னும் கூட சிம்பிளாக சொல்கிறேன் வாஸ்து நாளில் கண்டாந்தர நட்சத்திரம் இது வந்தால் செய்து இந்த சேனலை பார்க்கக்கூடிய நண்பர்கள் வாஸ்து நாளில் பூமி பூஜை போடலான்னு சொல்கிறாங்க உண்மை அதில் மாற்றம் இல்லை ஆனால் இந்த வாஸ்து நாளில் கண்டாந்தர நட்சத்திரமான என்னென்ன நட்சத்திரம் சொல்லியிருக்கிறேன் அஸ்வினி ஆயுள்ளியம் மகம் கேட்ட மூலம் ரேவதி இந்த நட்சத்திரங்கள் வாஸ்து நாளில் வந்தால் செய்து உங்களுடைய வீட்டுக்கு புதிதாக வாஸ்து பூஜை செய்யாதீங்க புதுதா புதுசாக வீடு கிரக பிரவேசம் பண்ணாதீங்க அப்படி பண்ணுனீங்கன்னா அந்த கிரகம் உங்கள் காலச்சக்கர ராசியில் அதாவது உங்களுடைய லக்கணத்திற்கு எந்த இடத்துல இருக்கிறாரோ நிச்சயமா அதனை சார்ந்து உங்களுக்கு பிரச்சனை கொடுத்தோம் இப்ப ஒரு இல்லை இல்லை ஒரு வீட்டை கட்டிடுறீங்க உங்களுடைய கண்ணாந்திர நட்சத்திரத்துல ஒரு வீடு கிரக கிரகப்பிரவேசம் கிரக பிரவேசம் பண்ணிடுறீங்க இல்லை ஒரு வீடு வந்து ஸ்டார்ட் பண்ணிடுறீங்க வீடு வாஸ்து பூஜை போடுறீங்க அது லக்கணத்தில் மட்டும் இருந்துட்டா முதல்ல அந்த வீட்டு வேலை நீ எப்போ ஆரம்பிச்சியோ அன்னையிலிருந்தே உன்னுடைய மரியாதை புகழ் கெளரவம் அந்தஸ்து நிச்சயமாக பாதிக்கப்படும் அதை நல்லா புரிஞ்சுக்கங்க அதே இந்த கிரக பிரவேசமும் இந்த பூமி பூஜை போடுறது அந்த கண்டாந்திர நட்சத்திரம் உங்களுடைய பன்னெண்டு பாவங்கள ரெண்டாம் பாவத்தில் இருந்தால் உன்னுடைய பேச்சுக்கு போகிற இடத்துல மரியாதை கிடைக்காது அடுத்தது நல்ல பண காசு உங்களால் பாதுகாக்க முடியாது எவ்வளோதான் தங்க நகையில் வச்சுருந்தாலும் அந்த தங்க நகையை கண்டிப்பாக நிச்சயமாக அடமானம் வச்சு வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய விளைவுகளை சந்திப்பீங்க அதை நல்லா புரிஞ்சுக்குங்க எல்லாருமே அதே மாதிரி அந்த கண்டாந்திர நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்குது அது மூணாவது ஒரு கிரகம் இருந்து அது மூணாம் இடத்துல இருக்குதுன்னா கண்டிப்பாக அண்ணனும் தம்பிக்கு தம்பிக்கு அண்ணனுக்கும் அந்த வீட்டு வேலை எப்போ ஆரம்பிச்சானோ அன்னை சொத்து பிரச்சனை வந்தே தீரும் அன்னைக்கு அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய உறவு முறைகள் பாதிக்கப்படும் வெளி பட்டார பழகத்துல உங்களை பத்தி வீண் வதந்திகள் ஊருக்குள்ள இவன் மோசம் இப்படி கடன் ஆயிட்டான் இப்படி பண்ணிட்டான் இப்படி உங்களை பத்தி தவறான வீண் வதந்திகள்லாம் வந்தே தீரும் அதே நாலாம் இடத்துல கண்டாந்த கிரகம் ஒரு கிரகம் இருந்து அந்த நாலாம் இடத்துல இருந்து நீங்க இந்த வாஸ்து பூஜையோ கிரக பிரவசமோ உங்களுடைய சுகம் முதல்ல பாதிக்கப்படும் முதல்ல அடுத்தது அந்த வீட்டுல நிம்மதி இல்லாத வாழ்க்கை தன்மை கிடைக்கும் அதை விட சிம்பிளாக சொல்ல போனா வாஸ்து கோளாறு அந்த வீட்டில் இருந்தே தீரும் அதுல மாற்றமே இல்லை இதே அஞ்சாம் இடத்துல அந்த கண்டாந்திர தோஷம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா உங்களுக்கு குழந்தைகள் மூலம் ஒரு மன அமைதி கிடைக்காது குழந்தைக்காக காத்துக்கிட்டு இருக்கிறவங்கன்னா கண்டிப்பா குழந்தைக்கு தடையை தாமதம் கொடுத்துக்கிட்டே இருக்கும் வீடு வேலை ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் குழந்தை கரு உருவாகும் அந்த கரு வந்து அழிஞ்சுக்கிட்டே இருக்கும் இல்ல அப்படி குழந்தை பிறந்தாலும் சில ஒச்சங்களோடு பிறக்கும் அதே மாதிரி ஆறாம் இடத்துல கண்டாந்த கிரகம் நின்று இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வீட்டை அப்புறம் நிறைய பேர் ஆயிருவோம் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் நான் வாடகை வீட்டில் இருந்தேன் சூப்பராக இருந்தேன் எந்த பிரச்சனையும் இல்லை நல்லா இருந்தேன் இந்த வீடு கட்டி கிரக ரெண்டு மாதம் தான் வருது கடன் தொந்தரவு தாங்க முடியல தேவையில்லாத கடன் வந்தால் யாரு கூட வருவாங்க நோய் வரும் கடன் வந்துட்டாவே கூட நோய் வந்துருவேன் ஏன்னா அவனால ஒரே குட்டாளி தான் கடன் நோய்ங்கிறனா ஆறாவது வீடுங்கிற ஒரு வீட்டை நிற்கினா உள்ளே போய் முதல்ல எட்டி பார்க்குறவன் முதல்ல வெற்றிங்கிற ஒருத்தன் அழகாக வாங்க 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 வெற்றின்னு ஒருத்தர் எட்டி பார்ப்பான் ஆனால் அவன் அழுகாம இப்படின்னு ஒதுங்கிவான் அடுத்து வருவான் லைனாக வருவான் கடங்காரம் வருவியான் நோய்க்காரன் வருவான் எதிரி வருவியான் கோர்ட்டு கேஸு பஞ்சாயத்து எல்லாம் பின்னாடி வருவியான் ஆனால் வீட்டை திறந்தோடனே மங்களகரமாக வரவேற்கிறதுக்கு வெற்றின்னு ஒருத்தர் வருவான் பின்னாடி எல்லாமே உட்காந்துருக்கானுங்க அது இவனுக்கு தெரியல அப்போ ஆறாம் இடத்துல இருந்துட்டாவே கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நோய் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு கொடுப்புணையை கொடுத்தே தீரும் ஏழாம் இடத்துல கண்டாந்த கிரகம் இருந்துருச்சு அப்படின்னாவே தெரிந்து போச்சு சம்சாரத்துக்கும் அவனுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அந்யோனியம் இருக்காது கூட்டு சேர்ந்து தொழில் செஞ்சிட்டாங்கன்னா அவன் கூட்டாளி கண்டிப்பாக ஏமாத்திடுவான் கடைசியில் நடுத்தருவு நிற்கணும் பணத்தை ஏமாத்திடுவான் எட்டாம் இடத்துல இருந்ததுன்னா வீட்டை அந்த நட்சத்திரத்துல இருக்குது போட்டினா கையால் ஒடிஞ்சு போய் ஆயில் வரைக்கும் ஆயிலுக்கு நிகரான கண்டத்தை கொடுத்துரும் ஒன்பதாம் இடத்துல இருக்குது அந்த கண்டாந்த கிரகங்கள் நின்றுச்சு அந்த டைம்ல நீங்கள் வீட்டு வேலைக்கு இது ஆரம்பிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக அப்பனும் அவனுக்கு சண்டை வந்துடும் அதில் மாற்றமே இல்லை நல்லா படிச்சுட்டு இருக்கிற குழந்த உயர்கல்வி நல்லா நல்லா படிச்சுட்டு இருக்கிற குழந்த பிரச்சனையாகிரும் வீடு கட்டினதுக்கப்புறம் வெளிநாட்டுக்கு இது போனான்னா அவன் அங்கேயே இருக்க வேண்டியதாக வீட்டை வாடகை கூட்டுட்டு வெளிநாட்டில் பிரச்சனை ஆகி போயிடும் பத்தாம் இடத்துல இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக தொழிலில் நீங்கள் ஒரு அசிங்கம் அவமானம் நிச்சயமாக அடைஞ்சே தருவீங்க இதே மாதிரி பன்னெண்டாம் இடம் பதினொன்றாம் இடத்துல இருந்துச்சு அப்படின்னாவே முதல்ல நீங்கள் பேங்க் பேலன்ஸை ஒசுத்தவே முடியாது லாபம் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும் அண்ணன் தம்பிக்குள்ளே மூத்த சகோதரர் உள்ள பிரச்சனை நடக்கும் ஒரு நிம்மதியான வாழ்க்கை நடக்காது அந்த வீடு கட்டுறப்ப நீங்கள் கட்டி என்ன மாதிரி நினச்சிட்டு போவீங்க ஒரு கிரகவரசம் பண்ணுறப்ப நான் அந்த வீட்டில் போய் என் குடும்பம் குட்டியோட நல்லா இருந்து நான் சந்தோஷமா மன மகிழ்ச்சியா நிறைய காசு சம்பாரிச்சு நல்லபடியாக இருக்கணும்னு தன்னோட ஆசையோடு முதல் கால எடுத்து வைப்பான் அந்த வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அவன் ஆசை எல்லாமே நிறைவேறாது சிம்பிளா சொல்ல போனா இந்த வீட்டை கட்டினதுக்கப்புறம் நம்ம இது வரைக்கும் கடன் வாங்கிட்டோம் இந்த வீட்டை கட்டிட்டோம் இனிமேல் நம்ம வாழ்க்கையில் கடன் ஆகக்கூடாது நல்லா நம்ம சம்பாதிக்கிறோம் சாப்பிட்றோம் சுத்தரம் அப்படி இருக்கிறோம் அப்படின்னு நினைச்சிட்டு போனவன் எதை நினச்சி முதல்ல சொன்னானோ அதைத்தான் முதல்ல போய் வாங்குவோம் கடங்காரன் ஆயிடுவான் எல்லா பிரச்சனையும் வந்துடும் ஆனால் பன்னெண்டாம் இடத்துல அந்த கண்டாந்த கிரகங்கள் முட்டு நின்றுச்சு நீங்கள் அந்த டைமில் ஒரு வீட்டு வேலையை ஆரம்பிச்சிட்டிங்க உங்கள் ஜாதகத்தில் வீட்டு வேலையை ஆரம்பிச்சிட்டிங்க கிரக பிரவேசத்தை செஞ்சுட்டீங்க அந்த கண்டாந்திரம் நட்சத்திரமாக இருந்துருச்சு அப்படின்னா அதுக்கு ஒரே விஷயம் பன்னெண்டாம் இடத்துல இருந்துட்டா நிச்சயமாக வீட்டில் நிம்மதி இல்லாத ஒரு தூக்கம் இல்லாத வாழ்க்கையை கொடுத்துரும் அதை நல்லா புரிஞ்சுக்கணும் அதே மாதிரி அந்த வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அவன் வாழ்க்கையில் எவ்வளவு தாத்தம் பாட்டம் உப்பாட்டம் சேர்த்து வச்சுருந்தானோ அந்த பூரா கொஞ்சம் கொஞ்சமாக விற்று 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 தின்னுக்கிட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை கொடுக்கும் அப்போ இப்படி கண்டாந்திர நட்சத்திரங்கள் கூடிய சொல்லக்கூடிய இந்த நட்சத்திரங்கள் ஒரு கிரகத்தில் நின்று இல்லை ஒரு பாவத்துடைய ஆரம்ப முனையில் நின்று நல்லா புரிஞ்சுக்கணும் அந்த பாவத்தோடைய திசையோ புத்தியோ நடந்தா அந்த கிரகத்தோட திசையோ புத்தியோ நடந்தா தான் இதெல்லாம் நடக்கும் இது கண்டனத்தில் நடக்கும் நீங்க நினைச்சிட கூடாது எப்பயுமே ஒரு செயல் நடக்கணும்னா அந்த கிரகத்தோடைய தசையோ புத்தியோ நடந்தா மட்டும்தான் நடக்கும் அப்ப இப்படிப்பட்ட பிரச்சனைக்கு நம்ம என்ன பண்ண முடியும் ஆனா இப்படி நான் வீட்டை கட்டிட்டேன் இல்லை கிரக பிரவேசம் பண்ணிட்டேன் நான் என்ன பண்றது ஒரு கேள்வி கேட்பாங்கல்ல அப்போ முதல்ல இந்த மண்டலத்துக்குன்னு ஒரு ராசி சொல்லியிருக்கிறேன் என்ன அஸ்வினி இதை சொல்லிட்டேன் அப்போ இந்த கண்டாந்திர நட்சத்திரத்தில் பிறந்துட்டான் அந்த கிரகத்தோட தசையோ புத்தியோ நடக்குது அப்போ இல்லை வீடு அது மாதிரி அந்த டைம்ல கட்டிட்டான் இல்லை கிரக பிரவேசம் பண்ணிட்டாங்க அதுக்கு என்ன ரெமிடி எதா இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு லாஜிக் ஒன்று வேணுமல்ல அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்னா காலச்சக்கரத்தில் நாலாம் இடம்னா முதல்ல தாய் ஒரு குழந்தைய எப்படி வளர்த்தி ஒரு மாதிரி அப்படின்னு நினைக்கிற கூடிய மிருகம் அப்படின்னாவே முதல்ல பசு மாடு தான் அப்போ நம்ம என்ன பண்ணலாம் இந்த கண்டாந்த நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க தன்னுடைய தசையோ புத்தியோ நடக்குது ஒரு பிரச்சனையை சந்திச்சிகிட்டு இருக்காங்கன்னா தாய் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பசுவை தானம் பண்ணலாம் அப்போ பசு தானம் பண்ணலாம்னா ஏன் நானே வந்து சாப்பாட்டுக்கே சிங்கி அடிச்சுட்டு இருக்கிறேன் என்ன போய் இன்றைக்கி பசுமாடு விற்கிது முப்பதாயிரம் ரூபாய்க்கு ரூபாய்க்கு நான் பசுமாடு எங்கே தானம் பண்ணுறது அதுக்குன்னு ஒரு கேட்டகரி இருக்காங்க இந்த ரூபாய்க்கு பசுமாடு வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னதை நான் பெரிய லெவல் ஆளுகளுக்கு சொல்கிறேன் அவங்கலாம் நீங்கள் பசுமாடு வாங்கி கொடுங்க ஏதோ உங்களை வச்சுனாச்சும் இன்னொருத்தர் பழைப்பாங்க ஆனால் அது கண்டிப்பாக நூறு சதவீதம் பளிக்கும் ஒரு மீடிஸில் இருக்கிற என்னால் பசுமாடு வாங்கி கொடுக்க முடியல என்ன பண்ணலாம் ஆனால் பசு மாட்டோட பாலை ஒரு நாலு பேர்த்துக்கு வாங்கி கொடு கடைசிக்கு பசுமாட்டை கொடு முடியாதவங்க சக்திக்கு தகுந்த மாதிரி பசுமாட்டோட பாலை தானம் பண்ணுங்க மற்றவங்களுக்கு அப்படி பண்றப்ப நிச்சயமா அந்த கண்டாந்தர தோஷம் நிம்மதியான வாழ்க்கை கொடுக்கும் இந்த வீடு சம்பந்தப்பட்ட நாலாம் இடம் பிரச்சனை கண்டாந்தர தோஷம் வீட்டுக்கு போனதுக்கு அப்ப பிரச்சனை வீட்டில் பசுமாட்டை வாங்கி கட்டுங்கப்பா கட்டி வளர்த்துங்கப்பா கண்டிப்பா உங்களுக்கு கண்டாந்தர தோசை தீர்ந்துடும் வேற ஒண்ணுமே பண்ண தேவையில்லை சிம்பிள் லாஜிக் இதே மாதிரி இப்ப எட்டாம் இடத்துல அப்போ எட்டாம் இடத்தோடைய நட்சத்திரம் என்ன சொல்லிக்கிறேன் கேட்ட நட்சத்திரமும் மூல நட்சத்திரமும் அப்போ அது வந்து தந்தை வலி கருமா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை சொன்னேன் அப்போ பசுமாடுனா பெண்ணு அதுவே ஆண்னா காலமாடு எருது காலமாட்டை தானம் பண்ணுங்க நல்லா வசதியாக இருக்கிறவங்க செய்து காலமாட்டை தானம் பண்ணுங்க சிறப்பாக இருக்கும் அட நான் ஒன்று என்னால் காலமாடு என்னால் ஒன்றும் பண்ண முடியல காலமாடு வாங்கி கொடுக்க என்கிட்ட வசதி இல்லை அப்படின்னு நினைப்பாங்க சில பேர் இருப்பாங்கல்ல அவங்க என்ன பண்ணலாம் ஒன்றும் வேணாம் ஜல்லிக்கட்டு எங்கே நடந்தாலும் போய் வேடிக்கை போய் பார்த்துட்டு வாங்க காலையிலிருந்து போய் பொழுதோ வரைக்கும் நின்று அந்த மாடு ஃபைட் பண்ணுற சீனை நீங்கள் பொழுதோ வரைக்கும் பார்த்தீங்கன்னாவே உங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய எதிர்ப்புங்கிறது நிச்சயமாக ஆண்டவ சத்தியமாக அது தீர்ந்தே தீரும் இது உண்மை அதில் மாற்றமே இல்லை அதுவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிவகந்தானம் சொன்ன பார்த்தீங்களா அதாவது நம்ம ரேவதி நட்சத்திரமும் அஸ்வினி நட்சத்திரம் இந்த நட்சத்திரம் அப்ப இந்த நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் நின்று தசையோ புத்தி நடக்குது அப்படின்னாவே முதல்ல இந்த பன்னெண்டாம் இடம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பாதிக்கப்பட்டுருச்சுன்னு சொல்லிட்டேன் அப்போ இப்படிப்பட்ட விஷயத்துக்கு நீங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்னா பன்னெண்டாம் இடம்னாவே என்ன சொல்லிக்கிறோம்ல டெட் பாடி தான் மோட்சம் அப்போ என்ன யாரு வந்து ஒருத்தர் வீட்டில் மோட்சம் ஆயிட்டாங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு அந்த பாடியை எடுத்து அடக்கம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா அந்த அடக்கம் பண்ணுறவங்களுக்கு ஒரு தானத்தை பண்ணுங்க அது சூப்பராக கேட்கும் ஆட இன்னைக்கு எல்லாருமே வசதியாக இருக்கிறேன் நான் போய் வந்து இன்னைக்கு போய் நான் அந்த தானம் பண்ண போனேன்னா நான் அந்த அளவுக்கு வக்கு இல்லாமையே இருக்கிறேன்னு சில பேர் கேட்பான் அப்படி இருக்கிற பட்சத்துக்கு இந்த அனாத போன இருக்கும் நிறையா அதை எடுத்து நீ அடக்கம் பண்ணுறதுக்கு போங்க ஆட நான் அதையும் நான் செய்ய முடியல என்னால் பண்ண முடியாது அப்படின்னா அட்லீஸ்ட் கடைசிக்கு அந்த இலவூட்டில் தப்பு கொட்டுறவன் அந்த வேலை செய்கிறான் பார்த்தீங்களா தோட்டி ஆடா அந்த அந்த நிகழ்ச்சிக்கு வந்து பாட்டு பாட வந்திருப்பான் த தொப்பு கட்ட வந்திருப்பான் இல்லை ஏதோ ஒரு வேலை செய்ய வந்திருப்பான் பாடி எடுக்கிறது இல்லை அதனால அதனால தான் சொல்லுன்னா வெட்டியான்னு சொல்லுவாங்க இவங்களுக்கு நீங்கள் அவங்களுடைய வாழ்க்கைக்கு தேர்றதுக்கு தேவையான சில விஷயங்களை அந்த இடத்துல நீங்க பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த தோஷம் அப்படிங்கிறது நிச்சயமா நூறு சதவீதம் விலங்கி தீந்தே போகும் யாராருக்கு நம்ம வாஸ்த பத்தி பேசிட்டு இருக்கிறதுனால இந்த நாலாம் இடத்துல மட்டும் இந்த கண்டாந்த நட்சத்திரங்கள் இருந்து திசையோ புத்தியோ நடந்து உங்க வீட்டில் சிரமங்கள் பிரச்சனை அப்படின்னா கண்டிப்பா பசுடைய தானத்தை பண்ணுங்க இல்லைன்னா கடைசிக்கு ஒன்றும் இல்லை எங்கிட்ட நானே அன்னக்காவடியாக இருக்கிறவங்க பசும் பாலை தானம் பண்ணுங்க இல்லை நான் நல்லா தான் இருக்கிறேன் அப்படிங்கிறவங்க வீட்டில் ஒரு பசு மாடு வாங்கி தீனி போட்டு நல்லா வளர்த்தி டெய்லி பால் பீச்சிக்கிட்டே இருங்க இப்படி இருந்தீங்கன்னா இந்த கண்டாந்தர நட்சத்திரங்கிறது வாஸ்துப்படி எந்த சூழ்நிலையிலையும் எந்த பாதிப்புகளையும் கொடுக்காது என்று அற்புதமாக கூறி மீண்டும் ஒரு அடுத்த தருணத்தில் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள் நண்பர்களே